நான் எச்சரிக்கை விடுகிறேன், என்னுடன் மோதி பார்க்காதீர்கள். நான் ஆணையிட்டால்.
வணக்கம். இன்றைக்கு ஹெச் ராஜா சில மணி நேரங்களுக்கு முன்பு, அதாவது ஜூன் இருபத்தி நான்காம் தேதி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது கள்ளக்குறிச்சி விஷயம் சம்பந்தமாக செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். வரும்போது கள்ளச்சாராய சாவு பற்றி பேசுவதாக இருந்தால் பேச வேண்டும், இல்லை கமல் பட் கமல் வந்து கள்ளச்சாராய சாவு பற்றி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். ஏற்கக்கூடியவர்கள் ஏற்கலாம், ஏற்கக்கூடிய அளவிலே தான் அவர் கருத்துக்களை பேசியிருக்கிறார், யதார்த்தமாக பேசியிருக்கிறார். அதை எப்படி பேசுறாருன்னா அது தவறுன்னு சொல்லலாம். கமல் அறி
அறிவாலய வாசல்ல உட்கார்ந்து கெஞ்சின்னு இருக்காரு. திமுக வக்கீலா இருந்துகிட்டு.
இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். நம்முடைய சேனலோடு தொடர்ந்து பயணத்திலே இருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்ப நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதாவது கமல் அவருடைய கருத்தை கள்ளச்சாராய விஷயத்திலே அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். இவர் ஏதாவது அண்ணன் ஹெச் ராஜா ஏதாவது பாக்கெட் சாராயத்தை போட்டுக்கிட்டாரா, போட்ட ஒரு மாதிரி தான் பேசுறார். கமல் அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு சொல்லி கடந்து போயிருக்க வேண்டியதானே. உடனடியா எல்லாம் இவர் பேசுறது இவர் தான் எல்லோருக்கும் முத்திரை குத்துவார். கமல் வந்து அறிவாலய வாசலிலே போய் நிற்கலாமா? கமல் அறிவாலய வாசலிலே நிற்பதற்கு அவமானமாக இல்லையா? ஐயா, அறிவுள்ளவன் அறிவாலய வாசலில் தானே நிற்பேன், அப்புறம் கமலாலயத்துக்கா போவேன்? கமல் அறிவுள்ளவன், அறிவார்ந்தவன், அதனால அவர் கமல் வந்து அறிவாலயத்தில் நிற்கிறார். அறிவை தேடி அறிவாலயத்துக்கு சென்றிருக்கலாம் இல்லையா? இந்த பதினெட்டாவது மக்களவையிலே அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட போகிறார். கமலுக்கு ஒரு மரியாதை மட்டுமல்ல, கமலுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு மரியாதையை செய்திருக்கிறது மிகச்சிறந்த கலைஞன். அந்த கலைஞனுக்கு ஒரு மரியாதையை திராவிட முன்னேற்றக் கழகம் கொடுத்திருக்கும் போது அதை எல்லாரும் பாராட்டணும். பாராட்டுறதுக்கு உங்களுக்கு மனமெல்லாம் இருக்காது. இருந்தாலும் அண்ணன் அறிவாலய வாசலிலே எப்போது பிடித்து தொங்கினார் என்று சொல்லிவிடுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவருக்கு முதன்முறையாக சீட்டு கிடைச்சது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில். அதிலே திமுகவினரை கெஞ்சோ கெஞ்சென்று கெஞ்சி கலைஞரை போய் பார்த்து அவரிடம் ஆசி பெற்று வந்து திமுக காரர்களின் கால்களிலே விழுந்து அவர்களுடைய தயவிலே நின்று போட்டி போட்டார். இருந்தாலும் சுதர்சன நாச்சியப்பன் அவர்களிடம் காங்கிரஸ் சார்பாக நின்ற, காங்கிரஸ் அதிமுக கூட்டணியிலே நின்ற சுதர்சன நாச்சியப்பன் அவர்களிடம் இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே தோற்று போனார்.
தன்னுடைய முதல் தேர்தலில் தேர்தலில் தோற்று போனார். ஆனால் இவர் என்ன தெரியுமா செய்வார்? சிதம்பரம் தோற்கடிக்கப்பட்டதை தான் பேசுவார், தானும் தோற்கடிக்கப்பட்டதை பேச மாட்டார். ரொம்ப விவரமாக கடந்து அப்படி அதை மட்டும் தான் சொல்லுவார் அண்ணன். அதன் பிறகு அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்காக தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஹெச் ராஜா அவர்களுக்கு எம்எல்ஏ பதவி ஆசை வந்தது. உடனடியாக ஓடி போய் டெல்லிக்கு போனார், அங்கே போனார், இங்கே போனார், அங்கெல்லாம் பருப்பு வேகலை. ஏன்னா லோக்கல்ல இருந்தது இல கணேசன் அன்றைய ஆளுமையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய டிசைடிங் அத்தாரிட்டியாக தமிழகத்தில் கமலாலயத்தில் இருந்தது, உட்கார்ந்தது இருந்தது இல கணேசன். இல கணேசனுக்கு இவருங்க எப்பவுமே பிடிச்சிக்கூடாது, ஆகாது. அதனால நேராக கலைஞர்கிட்ட வந்தார் அண்ணன் ஹெச் ராஜா. கலைஞர்கிட்ட வந்து கலைஞர் காலில் விழுந்து, கலைஞரும் பல நாள் காக்க வச்சார், இந்தா அந்தான்னு இழுத்தடிச்சு ஒரு வழியாக கலைஞரை சந்தித்து தேர்தல் தேதியெல்லாம் அறிவிச்சாச்சு. அதன் பிறகு கல கலைஞரை கெஞ்சி கெதறி கலைஞரிடம் சொல்லி, அப்புறம் கலைஞர் தன்னுடைய நண்பரான இல கணேசனுக்கு சொல்லி, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரொம்ப கெஞ்சுறாரு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு ஒரு சட்டமன்ற தொகுதி, காரைக்குடி சட்டமன்ற தொகுதி திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள அந்த தொகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கி கலைஞர் போட்ட பிச்சை, கலைஞர் கொடுத்த கருணை, அவர் காட்டிய பரிவு இவரிடம். அன்றைக்கு கலைஞருடைய அறிவாலயத்திலே போய் நின்று கோபாலபுரத்திற்கு படையெடுத்து பல நாட்கள் அலைந்து திரிந்து அந்த சட்டமன்ற தொகுதியை வாங்கி அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் வந்து நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதவியினால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உள்ள போனார். வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றினார். அவருடைய மக்கள் பணியை பற்றி நாம் ஒன்றும் விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் இவரும் திமுக அறிவாலயத்தில் பிச்சை எடுத்துவிட்டு அறிவாலயத்தில் நின்றதை பெருமையாக பேசிக்கொண்டு திரிந்தவர். அதன் பிறகு இப்பொழுது ஸ்டாலினுக்கோ, திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கோ, அவருடைய குடும்பத்தினருக்கோ அல்லது கலைஞர் அவர்களுக்கோ ஏதாவது மட்டும் மரியாதை வச்சு பேசுகிறாரா இவர்? கிடையவே கிடையாது. அது எல்லாத்தையும் மறந்துவிட்டு, செய் நன்றியை மறந் மறந்துவிட்டு திரு ஹெச் ராஜா அவர்கள் இவருக்கும் திமுகவுக்கும் ஏதோ ஸ்நான பிராப்தி கூட கிடையாது என்பது போல இவர் பேசிக்கொண்டிருப்பார். ஆனால் மாசா மாசம் கையெழுத்து போட்டு பென்ஷன் வாங்குறீங்கல்ல, ஒரு லட்சம் ரூபாய் பென்ஷன், ஒரு லட்சம் ரூபாங்க, அது திமுக போட்ட பிச்சை தானே. ஒரு லட்சம் ரூபாய் சாதாரண விஷயமா?
அது திமுக போட்ட பிச்சை தானே, திமுகவால் கிடைப்பது தானே இந்த பென்ஷன் உங்களுக்கு. செய்த நன்றியை மறந்து விட்டு பேசலாமா? கமல் இந்த தேர்தலிலே ஆற்றியிருக்கிற பங்கு, ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப எரிச்சல். கமல் மிகப்பெரிய அளவிலே, கமலுடைய பிரச்சாரம் மிகப்பெரிய அளவிலே எடுபட்டது. அதன் கமலுடைய பிரச்சாரத்தால் வெற்றியடைந்த முக்கியமானவர்கள் நம்ம திருமாவளவன் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள் மற்றும் சு வெங்கடேசன் போன்ற பொது உடைமை தோழர்கள், விளிம்பு நிலை மக்களுடைய பிரதிநிதிகள் எல்லாம் கமலுடைய பிரச்சாரத்தினால் சிரமம் இல்லாமல் வெற்றி பெற்றார்கள் என்பதை ஏற்கனவே ஒரு காணொலியிலே சொல்லி இருக்கிறோம். அந்த எரிச்சல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோல்விக்கு கமலுடைய பிரச்சாரமும் ஒரு காரணமாக இருந்தது என்ற எரிச்சல் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களை இப்படி பேச தூண்டி இருக்கிறது. ஆகவே மறப்போம், மன்னிப்போம். அண்ணே, நீங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஏற்கனவே நம்மளும் அறிவாலயத்தில் நின்றவர் நின்றவர் தான், நின்று எம்எல்ஏ பதவியை பிச்சை எடுத்து வந்தவர் தான் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.